கருணாநிதினு சொல்கிறாருங்க. கருணாநிதியை கருணாநிதி தானே சொல்லணும். கருணாநிதியை கருணாநிதி தான் சார். கருணை இல்லாத நிதியாக சொல்லுவாங்க. கருணாநிதியை கருணாநிதி தான் சொல்லணும். UDHAYANIDHI யை UDHAYANIDHI தான் நம்ம சொல்லணும். MK STALIN உங்க பேர் வச்சிருக்கிறதே உங்களை கூப்பிட்றதுக்கு தானே சார். நான் சொல்கிறேன், இப்போ VIJAY சொல்லியிருப்பாரா? தளபதியிலே இங்கே குழப்பம் இருக்குது தெரியுங்களா? THIRUMAVALAVANலாம் கொஞ்சம் கொஞ்ச நாள் போட்டாங்க. SEEMAN ன்ற பேர் தான் அங்கே. இன்னும் சீமார்னு போட முடியுமா? போட முடியுமா சார்?
இன்பநிதி யாரை விட்டீங்க?
இங்கே ஆண்டவனையே இன்னு தான் சார் போடுறோம். புஸ்ஸீ ஆனந்த் என்னை கேட்டால் தவறாக வழி நடத்துறார். திமுகவோட இன்னொரு விங்கு மாதிரி ஆயிரும் தவெக. நடிகை ஜெயலலிதா, புரட்சி தலைவி ஜெயலலிதா எப்படி அம்மா வானாங்க? தானா வரும் இந்த பேர்லாம், இன்னொருத்தர் சொல்லிலாம் வராது, தானாவே வரும். நீங்க VIJAYன்னு சொல்றது வந்து மரியாதை குறைவு கிடையாது சார். VIJAYன்ற மூணு எழுத்து தான். பட்டி தொட்டியெல்லாம் உறுப்பினர்கள் எவ்வளவு சேர்ந்து இருக்கிறாங்க, நிர்வாகிகள் எவ்வளவு பேரை நம்ம நாமினேட் பண்ணியிருக்கிறோம், நிர்வாகிகள் எப்படிப்பட்ட நிர்வாகிகள், திறமைகள் என்ன, கல்வி என்ன, படி, இதெல்லாம் சொல்லி அடுத்த கட்டமா எதிர்காலம் என்ன, மாநாடு எப்போது, கொடி கொள்கைகள் எப்போது அறிவிக்கப்படும், இதையெல்லாம் பேசணும். வந்து கேட்டாக்கா எதுவாக இருந்தாலும் தலைவர் அறிவிப்பார், எதுவாக இருந்தாலும் தலைவர் அறிவிப்பார். அதுவே அந்த வார்த்தையே சரியில்லையே. தலைவர் அறிவிப்பார், சரி தலைவர் எப்ப அறிவிப்பார் அது தெரியாது. அப்ப தெரியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு பொதுச்செயலரா?
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயன்.
சார், தமிழக வெற்றி கழகம் VIJAY அவர்கள் கட்சி தொடங்கி பல்வேறு சம்பவங்கள் நடந்தாலும் இன்னும் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தமிழக வெற்றி கழகமா தமிழக வாழ்த்து கழகமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் தொடர்ந்து வாழ்த்து பதிவு மட்டுமே போட்டுக்கிட்டு இருக்காரு VIJAY. இன்டர்நெட்ல பெரிய அளவுல பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு சார். இந்த விமர்சனத்துக்கு உங்களோட பதில் என்ன சார்? இந்த விமர்சனம் என்ன காரணத்தினால வருது?
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்மளும் பார்க்குறோம் தான், வந்து கிண்டல் பண்ணுறவங்க பண்ணுறாங்க தான். ஆனால் வந்து இதுக்கு ஏன் இந்த அளவுக்கு போகுதுன்னா, ஒரு இன்னும் வந்து மக்கள் முன்னாடி வந்து VIJAY அவர்கள் வந்து தோன்றி பேசலைன்றது ஒரு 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 ஏக்கமாக இருக்குது மக்களுக்கு. அதை வந்து இது போன்ற விமர்சனங்கள் வந்து அப்படி கவி பிடிச்சிக்குதோன்ற மாதிரி எனக்கு அப்படி தான் தோணுது. ஏன்னா ரொம்ப கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அடுத்த கட்டமாக வந்து சினிமாவில் வந்து ஈடுபட்டார். இப்போ படமும் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இனிமேலாவது VIJAY அவர்கள் வந்து அரசியல் வந்து பேசுவாரா, கருத்துக்களை சொல்வாரா, கொள்கை என்னன்னு சொல்வாரா, கொடி என்னன்னு சொல்வாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நா நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஒரு ரெண்டு மாதம் இதுவும் கடந்து போச்சு. அதற்கு பிறகு ஒரு இடைத்தேர்தல் வருது. இப்போவாது ஏதாவது பேசுவாரா, ஏதாவது தலைவர் ஏதாவது சொல்வாரா? ஆள் ஆளுக்கு இங்கே வந்து ஊடகங்களில் வந்து இவர் இவரோட கூட்டணி, அவர் அவரோட கூட்டணி, VIJAY இங்கே கூட்டணி வைக்கிறார், VIJAY அவர் கூப்பிட்றார், இப்படி பேசி பேசி அப்படியே ஓடிட்டுருக்குது. இதுக்கெல்லாம் என்ன முடிவு அப்படின்னு வந்து மக்கள்கிட்டயே ஒரு கேள்வி இருக்குது. அந்த மாதிரி கேள்வியை வந்து இந்த போன்ற இந்த விமர்சனங்கள், அதாவது தமிழக வாழ்த்து கழகமாக வெற்றி கழகமான்றதெல்லாம் வந்து ஒரு நையாண்டி பண்ணக்கூடிய நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறது உண்மை. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய VIJAY அவர்கள் வந்து மக்கள் முன்னாடி தோன்றி ஏதாவது பேசணும்.
ஏதாவது பேசணுன்றத விட கேட்டால் கட்சியோட நிலைப்பாடு என்ன, கடந்த காலத்தில் கட்சியோட நிலைப்பாடு என்ன, நிகழ்காலம் என்ன, எதிர்காலம் என்ன, இது எல்லாத்தையும் சொல்லணும். கடந்த காலம் மீன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா என்னெல்லாம் வந்து ம VIJAY மக்கள் இயக்கம் எப்படி தொடங்கப்பட்டுச்சு, அதுக்கு பிறகு வந்து அது எப்படி கலைக்கப்பட்டது, மீண்டும் எப்படி உருவாக்கம் பெற்றது, அதன் பிறகு இப்போ வந்து வந்து வெற்றி கழகமாக உருவாகியிருக்கு. இந்த சூழ்நிலையில் வந்து அடுத்த அடுத்த கட்டமாக நிகழ்காலம் பேசணும். நிகழ்காலத்தில் வந்து எவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு, உறுப்பினர்கள் எவ்வளோ சேர்ந்துருக்கிறாங்க, நிர்வாகிகள் எவ்வளோ பேரை நம்ம நாமினேட் பண்ணியிருக்கிறோம், நிர்வாகிகள் எப்படிப்பட்ட நிர்வாகிகள், அவனுடைய திறமைகள் என்ன, கல்வி என்ன, படி, இதெல்லாம் சொல்லி அடுத்த கட்டமாக எதிர்காலம் என்ன, மாநாடு எப்போது, கொடி கொள்கைகள் எப்போது அறிவிக்கப்படும், இதையெல்லாம் பேசணும். ஏன் இதில் வந்து இந்த இடத்துல VIJAY ஒரு ஒரு கேப் கொடுக்குறார், ஒரு லாங் கேப் கேப் கொடுக்குறாரோன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து மக்களுக்கே வருது. VIJAYோட அதாவது தவெக தொண்டர்களுக்கும் கூட இருக்குது. சரி, இந்த இடத்துல வந்து இதையெல்லாம் யார் சொல்லக்கூடியது அப்படின்னா அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்கள் சொல்லணும். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட காலமாக எதுவும் பேசவே இல்லை. இந்த இடைப்பட்ட நேரத்தில் அரசியல் விமர்சகர்கள், புலனாய்வு புலிகள் இவங்கெல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா டீக்ரேட் பண்ணுற வேலையில் இறங்குறாங்க. ஸோ அதை பற்றி கூட எதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதை ஒரு கருத்தில் எடுத்துக்காமல் பதிலும் சொல்லாமல் அவங்க போகிற போக்கில் அவங்க ஒரு பக்கம் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு இடையில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த கட்சியோட பொ தவெகவோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வராருன்னா அந்த நிகழ்ச்சியை முழுமையாக நிறைவு செய்யணும். நிறைவு செய்துட்டு தான் அங்கேருந்து நகரணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அஞ்சலை அம்மாளுக்கு மாலை அணிவிக்க வராருன்னு சொன்னால் அந்த மாலை அணிவிக்கிறதுல ஒரு என்ன புரோட்டோக்கால் இருக்குது, அவர் வராரு, அவர் அணிவிக்கிறாரு, அந்த இடத்துல வந்து தலைவர் வந்திருக்கணும், தலைவர் வரல, தலைவர் வரலன்னா ஏன் வரல, VIJAY அவர்கள் பற்றி தான் அங்கே மையப்படுத்திய கேள்வி. இப்போது இந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா VIJAYோட அந்த இடத்த வந்து இவர் நிறைவு செய்கிறார் ஒரு நிகழ்ச்சியில். அஞ்சலை அம்மாளுடைய அந்த சிலைக்கு மாலை அணிவிக்கிறது VIJAY அணிவிக்கணும், VIJAY சார்பாக இவர் அணிவிக்கிறார். அப்போது அந்த இடத்துல பத்திரிகையாளர் வந்து கேட்குறாங்கன்னா அங்கே சொல்லணும், இது தலைவர் அவர்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு, இல்லை ஷூட்டிங்கில் இருக்கிறாரு, இல்லை வேறு ஏதோ ஒரு பணி நிமித்தமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். இப்போது அரசியல் கட்சி அறிவிச்சாச்சு, தலைவர் பொறுப்பில் வந்து VIJAY இருக்கிறாரு, பொதுச்செயலாளர் பொறுப்பில் இவர் இருக்கிறார் சொன்னால் அங்கே தலைவர் வராமல் வந்து ஒரு பொதுச்செயலாளர் வந்து மாலை அணிவிக்கிறாருன்னா தலைவர் ஏன் வரலன்றதை சொல்லணும். அது ஒரு நிகழ்காலம் தானே. இப்போ கரண்ட் பொசிஷனில் வந்து தலைவர் வந்து ஷூட்டிங்கில் இருக்கிறாரு, இல்லை வந்து ஒரு வேறு வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, வேறு வெளிமாநிலத்தில் இருக்காரு, வேறு என்ன பணி நிமித்தத்தில் இருக்காரு சொல்லணும், சரிங்களா? ஆனால் அது சொல்லாமல் இவர் நேராக வந்து அணிவிக்கிறார். சரி, அதுக்கு பிறகு ஒரு அடுத்து ஒரு கேள்வி போடுறாங்க, ஏதோ ஒரு கேள்வி பத்திரிகையாளர் வந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நான் என்கிட்டயே சொல்கிறாங்க சில பேர், சார் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் காத்துட்ருக்குறோம் சார், நீங்கள் வந்து கேட்டால் ஒரே ஒரு கேள்வி கூட பதில் சொல்லாமல் அவர் கடந்து போயிடுறாரு, கேட்டால் எது கேட்டாலும் வந்து தலைவர் அறிவிப்பார் சொல்லிட்டு போயிடுறாரு. தலைவர் எப்போ அறிவிப்பார் தெரியாது சொல்ல இப்படி வந்து புலம்புறாங்க நிறைய பேர். இப்போ இந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு ஒரு பொதுச்செயலர் ரோல் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து எதிர்காலத்தை நீங்கள் சொல்ல வேணாம். இப்போ உதாரணத்துக்கு மாநாடு எப்போன்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க பத்திரிகையாளர். நீங்கள் மாநாடு எப்போன்றது நீங்கள் சொல்ல வேண்டாம், சொல்லணும் ஆனால் சொல்ல வேணாம். அது வந்து தலைவர் அறிவிப்பார்னு சொல்லலாம். ஆனால் நிகழ்காலத்தில் நீங்கள் சொல்லணும்ல. ஒரு கட்சியோட பொதுச்செயலாளர் கேட்டால் இது வரைக்கும் நடந்த பணிகள் என்ன, இது வரைக்கும் நடந்த பணிகள், இது வரைக்கும் இந்த பணிகள் நடந்திருக்கு, இவ்வளோ உறுப்பினர்கள் சேர்க்கை நடந்திருக்குது, இவ்வளோ நிர்வாகிகள் நாங்கள் வந்து வந்து நியமனம் பண்ணியிருக்கிறோம், அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது, இதை தான் நீங்கள் சொல்லணும். நாங்கள் சோறு போட்டோம், மோர் ஊற்றணும், குழம்பு ஊற்றணும், இதை இதையே சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
ஒருவேளை VIJAY அவர்களோட பிறந்த நாள் அன்றைக்கு வந்து பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
நான் என்ன சொன்னால், யூகங்களை இப்போ நீங்கள் கேட்குறீங்க, ஒரு வேலைன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, நீங்களே இப்போ ஒரு வேலைன்னு சொன்னீங்க.
ஆனால்
நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் ஒரு அரசியல் கட்சி தானே இது, ஒரு தீவிரவாத இயக்கமாக இது? அரசியல் கட்சி வெளிப்படைத்தன்மை வேணும் தானே. நீங்கள் மக்கள் சேவை தானே செய்ய வந்திருக்கிறீங்க, மக்களுக்கான வேலைகள் தானே செய்கிறீங்க, மக்கள் பணி தானே நீங்கள் செய்கிறீங்க. இதை ஏன் வந்து ஒரு வந்து ஒரு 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 சந்தேகத்தோடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஈகோத்தோடவே நீங்கள் வந்து மக்களை சிந்திக்க வைக்கிறீங்க? இப்போது ஒரு அரசியல், இப்போது மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிறது தான் பத்திரிகையாளர். பத்திரிகையாளர் அங்கே பத்து பேர் வரட்டும், இருபது பேர் வரட்டும், முப்பது பேர் வரட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஜெண்டா சார்ந்தவன் தான் இருப்பான். நானே சொல்லிடுறேன், ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவனாக இருப்பான், இல்லை இன்னொரு வந்து அரசியல் கட்சி, இல்லை இல்லை உங்களுக்கு ஆதரவானவர் கூட அங்கே இருப்பாங்க. ஆனால் ஒரு முப்பது பேர் அங்கே இருக்கிறாங்க சொன்னால் அந்த முப்பது பேர்கிட்ட இருந்து ஒரு மூணு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் சார். ஒரு மூணு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். எதிர்காலத்தை கூட நீங்கள் பதில் சொல்ல வேணாம், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தலைவர் அறிவிப்பாக சொல்லுங்கள். நிகழ்காலத்தில் இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு, நிகழ்காலத்து வரைக்கும் சொல்லுங்கள். இந்த நூற்றி பத்து நிர்வாகிகள் நாங்கள் மாவட்டங்களுக்கு அறிவிச்சிருக்கிறோம். தலைவர் வந்து ரெண்டு வழக்கறிஞர்களை வந்து நாமினேட் பண்ணி வந்து அவங்களுடைய வழக்கு பணிகள் சம்மந்தமாக மக்களுக்கு உதவி செய்யப்பட்டிருக்க சொல்லியிருக்கிறாரு. இப்படி சொல்லுங்கள். பசி இந்த பட்டினி போகிற பட்டினி அந்த தினத்தன்று வந்து பார்த்தீங்கன்னா உணவளிக்க சொல்லியிருக்காரு சொல்லுங்கள், அதுவும் கூட சொல்லுங்கள். சும்மா அதை விட்டுட்டு வந்து கேட்டாக்கா எதுவாக இருந்தாலும் தலைவர் அறிவிப்பார், எதுவாக இருந்தாலும் தலைவர் இருப்பார். அதுவே அந்த வார்த்தையே சரியில்லையே, அந்த வார்த்தை சரியில்லை. எதுவாக இருந்தாலும் தலைவர் அறிவிப்பார்னா அங்கே ஜனநாயகமே இல்லைன்ற மாதிரி ஆயிடுதுல்ல. நான் ஏதோ குறை சொல்கிறோன்றது கிடையாது. நான் ரொம்ப யா எந்த கட்சியோட வன்மத்தோடவோ இல்லை எங்கேயாவது ஒரு அஜெண்டா வாங்கிட்டு பேசுகிற ஆள் கிடையாது. அந்த வார்த்தை சரியில்லை. புஸ்ஸி ஆனந்தும் அந்த வார்த்தையை மாற்றிக்கணும். எதுவாக இருந்தாலும் தலைவர் அறிவிப்பார், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கூட்டணி பற்றி கேட்டாக்கா எதுவாக இருந்தாலும் தலைவர் அறிவிப்பார், மாநாடு பற்றி கேட்டால் எதுவாக இருந்தாலும் தலைவர் அறிவிப்பார். இது சரியில்லையே. தலைவர் அறிவிப்பார், சரி, தலைவர் எப்போ அறிவிப்பார் அது தெரியாது. அப்போ தெரியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு பொதுச்செயலரா?
சார் இன்னொரு விமர்சனம் வச்சிருந்தாங்க. புதுக்கோட்டையில தமிழக வெற்றி கழகத்தோட கட்டிடம் வந்து திறப்பு இருந்துச்சு. அங்க வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது தளபதி அவர்கள் தளபதி அவர்கள் அப்படிங்கிற மட்டுமே சொன்னாரு. VIJAY அவர்கள் அப்படிங்கிற பேரே சொல்லலை. VIJAY அவர்கள் பேர் சொல்லக்கூடாது அப்படின்னு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களும் விமர்சனம் பண்றாங்கல்ல.
இங்கே
இது வந்து இதற்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்கள்னு பெயர் சொல்லாதீங்க, கருணாநிதி அவர்கள்னு பெயர் சொல்லாதீங்க, கலைஞர்னு சொல்லுங்க, அம்மான்னு சொல்லுங்க. அந்த அதே போக்குல வந்து தமிழக வெற்றி கழகம் போகுதா?
இது இது எப்படின்னா, VIJAY அவர்கள் எப்படி இதை அறிவுறுத்திருப்பாரான்றது நமக்கு தெரியாது. இதெல்லாம் ரொம்ப காலமாக இப்படி நடந்துட்டு இருக்குது.
G Karuppaiya Moopanar, G K மூப்பனார்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ அப்படி தான் ஆயிட்டு. கலைஞர் கருணாநிதி அப்படின்றது கருணாநிதினு சொல்கிறான், கருணாநிதின்றது பேர் தான். ஆனாலும் அது ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு. கருணாநிதினு சொல்கிறாருங்க, கருணாநிதி ஜெயலலிதா கருணாநிதி சொல்லுவாங்க. அது ஒன்றும் கூட சொல்லணும், கருணாநிதி சொல்லணும். கருணாநிதியை கருணாநிதி தானே சொல்லணும். கருணாநிதியே கருணாநிதி தான் சார். கருணை இல்லாத நிதியாக சொல்லுவாங்க. கருணாநிதியே கருணாநிதி தான் சொல்லணும். UDHAYANIDHI UDHAYANIDHI தான் நம்ம சொல்லணும். MK STALIN உங்கள் பேர் வச்சிருக்கிறதே உங்களை கூப்பிட்றதுக்கு தானே சார், மரியாதையாக கூப்பிட்றதுக்கு தான்.
இல்ல மாற்று அரசியல்னு பேசும்போது அதே திராவிட அரசியலை பேசுற மாதிரி இருக்கு.
அதை தான் நான் கேட்குறேன். இங்கே இப்போ புரியுதுங்களா? இங்கே நான் சொல்கிறேன், இப்போ VIJAY சொல்லியிருப்பாரா? நீங்களே சொல்லுங்கள், மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். VIJAY அவர்கள் வந்து இனிமேல் என்னை எல்லாரும் தளபதி யாருன்னு தான் கூப்பிடணும்னு சொல்லியிருப்பாரா? நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கட்சியோட தலைவர்னு சொல்லுங்கள், அது தப்பு இல்லை, சரிங்களா? இப்போ நான் கேட்குற THIRUMAVALAVAN வந்து திருமான்னு சொல்கிறாங்க சார், அது அன்பின் மிகுதியா மரியாதை குறைவா? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். திருமான்றது வந்து கேட்டிங்கன்னா அண்ணாதுரை வந்து இப்படி எடுத்துங்க சார், அது சொன்னாலும் வில்லங்க வந்துடும். அதுலேயும் வந்து நம்ம ஏழ்றைங்க ஏதாவது வந்து அதுலேயும் பிரச்சனை வந்துடும். அண்ணனை விட்டுருவோம், நம்ம அண்ணன் திருமான் தான் நம்ம சொல்லி பழக்கம், அதை விட்டுருங்க. அண்ணா திருமான்னு சொல்லிட்டாருங்க, THIRUMAVALAVAN அவர்கள்னு சொல்லணும் அப்படின்னு கூட சொல்லி வில்லங்க வரும். ஏன்னா இப்போ அப்படி ஆகிப்போச்சு. அண்ணாதுரை வந்து இப்போ எல்லாரும் அண்ணான்னு சொல்கிறாங்க, அது மரியாதை குறைவா? மரியாதை குறைவா? ஒரு ஷார்ட் நேம், அது வந்து ஒரு ஷார்ட் நேம். நீங்கள் VIJAYன்னு சொல்கிறது வந்து மரியாதை குறைவு கிடையாது சார். VIJAYன்ற மூணு எழுத்து தான், பட்டி தொட்டியெல்லாம். தளபதி இங்கே ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது. ஏற்கனவே இங்கே MK STALIN தளபதி தான், தளபதியிலே இங்கே குழப்பம் இருக்குது தெரியுங்களா? நம்ம அதெல்லாம் உள்ளே போக வேண்டாம். நான் சொல்கிறது கேட்டினா பேர் சொல்லி அழைப்பது மரியாதைக்குரியது தான். VIJAYன்னு சொல்லலாம், தப்பே கிடையாது. நானே சொல்கிறேன், VIJAY அவர்கள் போட்டுங்க, திரு VIJAYன்னு போட்டுங்க, ஆனால் VIJAY VIJAYன்னு சொன்னதான். நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து சொன்னாலும் தளபதியார், அப்புறம் கொண்டையார், அந்த யார், யார், இவரா, இந்த ஆற்காட்டார், ஆற்காட்டார்லாம் வந்தது.
சரி, இன்பனி
இன்னும் போட்டால் என்ன ஆயிருக்குன்னு நினச்சி யோசிச்சு பாருங்க.
சரி இன்பநிதியார் இன்பநிதியாரை விட்டீங்க
ஆர்க இன்பநிதியார், அடுத்து இனிய நிதியார், இது எல்லாத்தோட கொடுமை. ஏன் ஆற்காட்டார்னு போடுவாங்க, ஆற்காடு வீராசாமி. இது எவ்வளோ இந்த திராவிட அரசியல் எப்படி இருக்கு பாருங்க. அதே இடத்துல அந்த இன்னு போட்டிங்கன்னா என்ன ஆயிருக்கும்? ஆற்காட்டான்னு ஆயிருக்கும். கரெக்டாக நான் சொல்கிறது நான் சொல்கிறது கரெக்டாக? இங்கே நான் மீண்டும் சொல்கிறேன் சார், நீங்கள் பேர் சொல்லி அழைக்கிறது தான் சார் பேரே வச்சிருக்கிறது. ஜெய்சங்கரை ஜெய்சங்கர் தான் சொல்லணும்.
சார். இதற்கு முன்னாடி நீங்க
இதில் இன்னும் சிக்கல் இருக்குது தெரியுமா? இந்த இன்னுன்ற பேர் உள்ளவங்களுக்கெல்லாம் பெரிய சிக்கல். இன் போட்டால் அவன் உச்சரிக்கிற மாதிரி ஆகிடும். எது இரு போட்டால் நல்லது. THIRUMAVALAVAN என்ற பேரை திருமாவளவர்லாம் கொஞ்சம் கொஞ்ச நாள் போட்டாங்க, உங்களுக்கு தெரியுமா யாருக்காது? ஏன்னா அந்த இன்னு வந்தால் அது மரியாதை குறைவு. SEEMAN வந்து இதெல்லாம் வந்து ஈஸியாக சீமான்ற பேர் தான் அங்கே. இன்னு சீமார்னு போட முடியுமா? போட முடியுமா? அந்த இன்னு என்பது சார் இங்கே ஆண்டவனையே இன்னு தான் சார் போடுறோம். அப்போ அவன் இவன் சொல்கிற மாதிரி ஆகிடுமா?
நான் சொல்கிறேன். ஆன்
சார், இதற்கு முன்னாடி ஒரு விமர்சனம் வச்சிருக்கீங்களே, இதனால என்ன எதிர்காலத்துல என்ன சிக்கல் வரப்போகுதுன்னு சொல்லுங்க.
இது வந்து இது ஒரு வகை இப்போ தான். இது இப்போ நீங்கள் நல்லா கேட்டிங்க பார்த்தீங்கன்னா, இதுதான் இது மாதிரியான ஒரு கேட்டினா அடிவரடி கூட்டங்கள் அதிகமாகிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற இதுவே பெட்டர் நம்ம நினைக்கிற மாதிரி ஆகிடும். இது இவன் என்னங்க பெரிய மாற்றம், திமுகவே இருந்துட்டு போயிட்டோம். திமுகலையும் இதான் நடக்கும், இந்த மாதிரி சம்பிரதாயங்கள் தான் நடக்கும். புஸ்ஸீ ஆனந்த் என்னை கேட்டால் தவறாக வழி நடத்துகிறார். ஒரு கட்சியோட இதுதான் இலக்கு, இதுதான் பாதை, இதுதான் ஸ்டைல், இதுதான் பாணி, இதுதான் வழக்கம், இதுதான் முறை, இதுதான் சரி அப்படின்றத பாதையில் போய் திமுகவோட இன்னொரு என்ன சொன்னாங்க, இன்னொரு விங்கு மாதிரி ஆயிரும் தவெக. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். நீங்கள் மா மாறணும் சார். நீங்கள் மா மறுபடியும் இந்த நார் அந்த நார், இவரார் அவரார், தளபதியார் இப்படியார் அப்படியார்னா யாருன்னு ஆயிடும் கடைசியில். நீங்கள் யார்? இந்த இதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் தளபதி பட்ட பட்ட பேர் கூட போட்டுங்க சார், தளபதி VIJAY ன்னு கூட சொல்லுங்கள். தளபதி யார்? நாங்கள் யாரை புரிஞ்சுப்போம்? நாங்கள் ஸ்டாலின்னு புரிஞ்சுட்டா என்ன பண்ணுவீங்க? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். இங்கே தான் ஏகப்பட்ட யார் இருக்காங்கல்ல, ஏ ஏகப்பட்ட தளபதிகள் இருக்காங்க. எல்லாமே இங்கே தளபதிங்க தான், அப்படி தான் இருக்குது. நீங்கள் த அடையாளப்படுத்திங்கன்னா, இப்போ நான் கேட்குறேன் சார், எத்தனை பேர் சார் நீங்கள் புரட்சி தலைவின்னு பேசுகிறாங்க? கலைஞர்னு சொல்லக்கூடிய பேர் கூட, கலைஞர் கருணாநிதினு கூட சொல்கிறாங்க. புரட்சி தலைவி ஜெயலலிதா யாராவது சொல்கிறாங்க? கட்சிக்காரன் தான் சொல்லிட்டுருக்கான். ஆனால் ஜெயலலிதா அம்மாவாயிட்டாங்க. அம்மான்னு சொன்னால் நீங்கள் யாரும் ஞாபகம் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். அரசியல் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அம்மான்னு சொன்னாலே முதல்ல ஞாபகம் வர்றதுக்கு இது எப்படி வந்துச்சு? நடிகை ஜெயலலிதா, புரட்சி தலைவி ஜெயலலிதா எப்படி அம்மா வானாங்க? தானாக வரும் இந்த பேர்லாம், இன்னொருத்தர் சொல்லிலாம் வராது, தானாகவே வரும். என்னைக்கு ஜி கே கருப்பையா மூப்பனார் வந்து மூப்பனார் ஆனார் தெரியுங்களா? தரையில் போய் உட்காந்தார். தமாகான்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு. முதல்ல வரைக்கும் கருப்பையா மூப்பனார் இருந்தார் காங்கிரஸில் இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் தனியாக தமாகான்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு என்ன கேட்டால் சிம்பிளாக ஒரு ரப்பர் சப்பல் போட்டு ஒரு ஒரு வீட்டு வாசலில் போய் பிரச்சாரத்தில் போய் உட்காந்தார். எளிமை. அன்னைக்கு தான் அறியப்படுறாரு மூப்பனார்னா இவர் தான். அதுக்கு முன்னாடிலாம் கருப்பையா மூப்பனார், ஜி கே மூப்பனார், அதுக்கப்புறம் வெறும் மூப்பனார். சாதி பேராக கூட இருக்கட்டும். இப்போ புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வந்து இப்படி கூப்பிட்டு பழுந்த முதல்ல புஸ்ஸீ ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்கால அரசியல் பேசுறதுக்கு தயாராகட்டும். இந்த கேமரா பார்த்தா ஓடுறது இந்த பயம் இருந்ததுன்னா வேலைக்காகாது. நின்று பேசணும், நிகழ்கால அரசியல் பேசுங்க. தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் ஒரு பொதுச் செயலாளரே கிடையாது. மாநாடு எப்போன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அறிவிக்கிறதோ தலைவர் அறிவிப்பார்னு சொல்லுங்கள், அது ஒபீடியன்ட், தலைவருக்கு கீழ்ப்படிதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை கொள்கை கூட்டணி, கொள்கை கூட்டணி யாருக்கு யாரிடம், தத்துவம் என்ன, இதெல்லாம் கூட தலைவர் சொல்லுவாருன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அதுவே தப்பு சொல்லணும். கட்சியோட பொதுச் செயலாளருக்கு கொள்கை என்னன்னு தெரிஞ்சிடணும், சரிங்களா? கூட்டணி கூட நீங்கள் சொல்ல வேணாம், அது தலைவர் அறிவிப்பார், அப்படி எடுத்துக்கலாம். கொள்கை என்ன, தத்துவம் என்ன சொல்லணும், சொல்லலை, தலைவர் அறிவிப்பார்.
எதை கேட்டாலும் தலைவர் அறிவிப்பார், எதுவாக இருந்தாலும் தலைவர் அறிவிப்பார். பத்திரிகையாளர் நீங்கள் நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் காத்து இருக்கிறான்னு சொன்னால் அவங்க வந்து கேட்குற கேள்வியில் பத்து கேள்வியில் ரெண்டு கேள்வி சொல்கிறதுக்கு திராணி இல்லைன்னா நீ என்ன பொதுச் செயலாளர் நான் கேட்குறேன், நான் கேட்பேன்.
சரிங்க சார், விவாதிப்போம். இந்த மாற்றங்கள் வந்து நிகழ்வான்னு பார்ப்போம் தமிழக வெற்றி கழகத்தில். எவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.